ஹாய், Sunday kutty vlog பார்க்கலாமா? காலையில் ஏஞ்சதுமே ப்ரௌனி ஆர்டர் தாங்க செஞ்சிட்ருக்கேன். இப்போல்லாம் ஃபோனை எடுத்து எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலுமே ப்ரௌனி தாங்க. ஒவ்வொரு ப்ரௌனியுமே கண்டிப்பாக டேஸ்ட் வந்து வித்தியாசப்படும்.
நெக்ஸ்ட்.
ப்ரௌனி என்னன்ட்டே தெரியாமல் இருந்த எல்லாருமே இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் எல்லாரும் இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, வீட்டில் இருக்க பெண்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஏதாச்சும் செய்யணும், நம்மளும் குடும்பத்து கஷ்டத்தை வந்து போக்கணும் சொல்லி தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. ப்ரௌனி வீடியோ பார்த்ததுமே இவங்களுக்கு வேலையே இல்லை, எல்லாரும் இதே ஆரம்பிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள உதாசீனம் செய்யாதீங்க. ஒரு பெரிய கஷ்டத்தை கடக்கிறதுக்கு தான் இந்த பிஸ்னஸ் வந்து அவங்களுக்கு கை கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி ஹோம்மேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. சண்டே சொன்னாலே பொதுவாக கண்டிப்பாக மட்டன் பிரியாணி, இல்லை சிக்கன் பிரியாணி, இல்லைனா கீ ரைஸ் இப்படி தான் இருக்கும். இந்த வாட்டி ஸ்பெஷலாக வந்து மந்தி ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். அந்த எலுமிச்சை பழத்தை நான் காய வைக்கிறது படாத அவஸ்தையாயிடுச்சு. ஒரு மாசமாக வந்து நான் ஃப்ரிட்ஜிலே போட்டு காய வச்சுருந்தேன். அதனால் இன்றைக்கி மந்தி பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு டார்லிங் போயிருந்தோம். என்னடா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு சில பொருள் வாங்க வேண்டிய வேலை இருந்தது. அதாவது என் ஆளுக்கு கொஞ்சம் மொபைல் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ ஒரு சில மொபைல்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு, ரெண்டாவது ஸ்பீக்கர்லாம் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். அதையும் பார்க்குறது தான் கடைக்கு வந்திருந்தோம்.
காசு இல்லப்பா.
ஒரு மணி நேரமாக இந்த கடையை சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோம். ஏன்னா அவங்க போடுற பட்ஜெட் எங்களுக்கு செட் ஆகலை. அதனால திரும்பி வந்துட்டோம்.